நீங்க பத்திரிக்கையாளரா உட்கார போல நீங்க பத்திரிக்கையா நான் ஒத்துக்க மாட்டேன் திருடன் திருட நீ இல்ல இல்ல நீ திருடிட்டு போனியா இல்லையா நீ திருடிட்டு போனியா இல்லையா பணத்தை திருடுனியா இல்லையா நான் ஆதாரமா சொல்றேன் எவ்வளவு திருடி உன் மேல எவ்வளவு கேஸ் நடக்குது என்னெல்லாம் திருநது எத்தனை கேஸ் இருக்கு நீ உட்கார போல நீ பத்திரிக்காரன் சொல்லாத நீ சொல்லக்கூடாது பத்திரிகாரனே பத்திரிகார பேர்லாம் கட்டிப்படுற காலத்துல இயக்குநர்களுக்கு எவ்வளவு மரியாதை இருந்துன்னு உங்களுக்கு தெரியும் இன்னைக்கு இயக்குநர்கள் அந்த மரியாதை இல்லை அந்த விஷயத்துல ஒரு படத்தை அவர் எடுத்து தயாரித்து அதை இயக்கி நடிச்சிருக்கிறாரு நாலு கேரக்டர் நீ கண்டிப்பாக போய் பார்க்கணும் தேட்டரில் எழுத நல்ல ரிவ்யூ எழுதுங்க அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் இந்த மேடை நான் வேறு விதத்துக்காக பயன்படுத்த நினைக்கிறேன் இன்றைக்கி வந்து தயாரிப்பில் சங்கம் மூலமாக ஒரு அமைப்பு ஆரம்பிச்சுங்க அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அதை தாண்டி இன்னும் பல ஆயிரம் அதாவது தொழிலாளிகள் அங்கே இருக்காங்க பெப்சி யூனியனில் அவங்களுக்கெல்லாம் வாழ்வார் போயிரும் போயிடும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தயாரிப்பில் சங்கத்தில் யாரெல்லாம் உறுப்பினராக அவங்களுக்கு மட்டும்தான் அந்த வாழ்வாதாரம் இருக்கும் கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலமாக பழமை சங்கம் அது தமிழக முதல் அவர்களுக்கும் இந்த சினிமாவில்தான் வந்திருக்காங்க அவங்கள்ட்ட சரி தமிழக துணை முதல்வர் சினிமாவில்தான் வந்திருக்காங்க இந்த தொழிலாளர்கள் அதாவது தொழிலாளி இல்லைன்னா முதலாளியே இல்லை நம்ம பழைய படத்திலலாம் பார்த்துருப்போம் ஒரு பண்ணையார் ஒருத்தர் நின்று இருப்பாரு இந்த பக்கம் ஒரு பத்து பேர் உக்காந்துருந்து இருப்பாங்க ஒருத்தர் கீழே உக்காந்துருப்பாங்க அங்கேருந்து ஒருத்தர் நடந்து வந்துட்டே இருப்பாரு என்ன விஷயம்னு கேட்பாரு இல்லை தம்பி பத்து ரூபா கூலி கேட்டோம் அதனால என்ன அடிச்சுட்டாங்க அப்படிம்பாங்க உன்னை இந்த பக்கம் பண்ணையார் என்ன சொல்லுவோம் அப்படின்னா கூலிக்கார பாயில் இவனுங்களுக்கு யாரா பத்து ரூபா கூலி கேட்கணும் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கும் இந்த வசனத்தில் வர தம்பி யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர்ல இருந்து ரஜினி அவர்கள் இருந்து கமல் ஆக்சன் ஹீரோ எல்லாம் அண்ணன் அவர்களையும் அந்த தொழிலாளர்களுக்காக தான் இயங்கி இந்த திரைப்படங்கள் வந்து ஆக்ஷன் ஹீரோவாக இருந்திருக்காங்க ஆனால் இன்றைக்கி ஒரு சங்கம் ஆரம்பிக்கப்படும் போது இந்த தொழிலாளர்களிலே கண்டிப்பாக அது கேள்வி உறியாக இருக்கும் தமிழக அரசு இதுக்கு பிரச்சனையை தீர்வு காணணும் அது மட்டும் இல்லாமல் இந்த தொழிலாளர்களுக்கு ஏதாவது ஒரு நல உதவியே அந்த பிரச்சனை தீர்வு ஏன்னா நீங்கள் வந்து பாருங்கள் ஒரு ரஜினிகாந்த் அவர்களின் படம் வருதுன்னா ரசிகர்கள் முக்கியமாக சந்தோஷப்பட மாட்டான் அந்த யூனியனில் இருக்கிற பெப்சி யூனியன் இருக்கிறவங்க சந்தோஷப்படுவாங்க என்ன காரணம் அப்படின்னா ஐம்பது நாள் நூறு நாள் அந்த வேலை இருக்கும் இப்ப விஜய் அவர்கள் வந்து நடிக்கதை விட்டுக்கிட்டு அரசியலுக்கு போயிட்டாங்க அதனால எவ்வளோ அந்த சங்கத்தை நம்பி இருக்கிற தொழிலாளர்கள் நிறைய பேர் பாதிக்கிறாங்க தயவுசெய்து இதை நீங்கள் தமிழக முதல்வருக்கு எடுத்துக்கொண்டு அந்த தொழிலாளருக்காக ஒரு கொஞ்சம் குரல் கொடுக்கணும் மேலும் வந்து அம்மா அவர்கள் சொன்னாங்க புதியவர்கள்லாம் வரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்களும் தான் காலம் கெட்டதாவது ஒரு ஒரு பழமொழி சொல்லுவாங்க கிழவன் எப்படி சாகவோ தின்ன காலியாக நீ இளைஞர்கள் நாங்கள் இளைஞர் இளைஞர்கள் ஒரு பட்டாளமே இருக்கு ஒரு கனவு கோட்டையை கட்டிட்டு இளைஞர்கள் இருக்கும் ஒவ்வொரு சங்கங்களும் சரி ஒவ்வொரு தலைமுறையும் செய் பாருங்களேன் பாகவதர்னு ஒரு நடிகன் இருந்தார் அவர் இடம் விட்டு எம்ஜிஆர் வந்தார் எம்ஜிஆர்னு ஒரு நடிகன் இருந்தார் அதை இடம் விட்டு வந்து ரஜினி வந்தார் இப்போ இடங்கள் விடவே இல்லை நிறைய இளைஞர்கள் தங்களுடைய திறமையை வச்சு இந்த சினிமாவில் வந்து ஜெயிக்கோன்ட்டு வராங்க அவங்களுக்கு வழி விடுங்க அது நடிக்கிறதுக்கு மட்டும் இல்லை ஒளிப்பதிவு இசையமைப்பல் எல்லா விஷயத்துலையும் சங்கங்கள் இப்போ நிறைய சங்கங்கள் வந்து சங்கங்கள் பிரச்சனையிலே ஓடிக்கிட்டு இருக்கு ஒரு காலகட்டத்துக்கு தான் அதாவது ஆட்சிங்கிறது வந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருக்கலாம் முப்பது வருஷமாக ஒருத்தரையே ஆட்சி அதிகம் பண்ற மாதிரி இந்த சங்கங்களை தயவு செய்து முதியோர்கள் தயவு செய்து நான் உங்களுக்கு கெஞ்சி கேத்தாடி உங்களால் ஒரு பத்து வருஷம் இருந்துட்டீங்க அதை வழிவிட்டு இளைஞர்களுக்கு கண்டிப்பா அதை செய்யணும் தான் இளம் தலைமுறைகள் வந்து நல்ல படங்கள் கொடுப்பாங்க ஒரு இளைஞர் லோகேஷ் கனகராஜ் நல்ல படம் கொடுத்ததுனால தான் உடனே கூப்பிட்டு ரஜினிகாந்த் அவர்கள் அடுத்த படம் கொடுக்குறாங்க நாயகனும் நாயகியும் அழகா தான் படம் ஓடும் அப்படிங்கிற காலத்தை கட்டு அப்படி கோ கோலமாலு கோகிலான் ஒரு படத்தை வந்து ஒரு கொடுத்துருக்காங்க இப்படி நிறைய இளைஞர்கள் இங்கே இருக்கிறார்கள் அவர்கள் வெளியே வராமல் இருக்கிறது கார்பரேட் அதுக்காக உதாரணத்தை சொல்லிட்டு நான் விடுகிறேன் இந்த மேடை நிறைய ஒரு பணத்தை கட்ட அடிக்கி ஒரே மனத்தில் என்ன அந்த பணம் அவனுக்குன்னு சொல்லுவாங்க ஒரு மனத்தில் எண்ணணும் பல இளைஞர்கள் ஓடோடி வருவான் அதை பணம் என்ன இருக்குது கடைசியில் எப்படியாவது ஒருத்தன் அது பிறந்திருப்பான் எண்ணுக்கு துடிப்பான் கடைசியில் பத்து நொடி இருக்கும் எனக்கு மூணே தாள் இருக்கும் அதை என்னமோ மணி அடிச்சிருவாங்க அதுதான் கார்ப்பரேட் இங்கே ஒவ்வொரு இளைஞனும் இந்த கனவு கோட்டையை நோக்கி நகர்ந்து வருகிறான் அந்த நகர்வை தடுப்பது யார் ஒவ்வொரு சங்கங்கள் சங்கம்னா என்ன ஒரு கூட்டு முயற்சி ஒருத்தருக்கு பிரச்சனை பத்து ஆட்டோக்காரங்க உட்காந்துருப்பான் அவன் ஒரு பிரச்சனை மாப்பிள்ள அடிச்சு ஆட வாட கூப்பிட்டு பிரச்சனையை சால்வ் பண்ண சங்கம் ஆனால் இன்னைக்கு ரெண்டு மூணு ஆண்டு பல சங்கங்கள் கேள்வி கூறியார் காரணம் அவங்களும் கார்ப்பரேட் மாதிரி அங்கேயே உட்காந்துருக்குறாங்க நாங்களும் இயங்குகிறோம் கிளம்ப எப்போ சாவ சாக வேண்டாம் விலகி கொள்ளுங்கள் இது புரிந்தவர்களுக்கு புரியட்டும் தர்மம் ஜெயிக்கும் ஜெயிக்கும் இத்தனை எப்போ காலி அண்ணன் எப்போ சாவான் அப்படின்னு முதல்ல திருடனுங்க இந்த வார்த்தையை பேசக்கூடாது நல்லவன் தான் பேசணும் ஆதாரமாக எல்லாம் நிரூபிச்சிருக்கோம் நாங்கள் கோர்ட்டில் கேஸ் இருக்குது இந்த இடத்துல பேசுனா நல்லா இருக்காது அதனோட நிறுத்திக்கிறேன் யாரும் சங்கத்தை பற்றி இந்த இடத்துல பேசக்கூடாது ரஜினிகாந்தை பேசுகிறதுக்கு ஒரு தகுதி வேணும் பெரியவங்களை பற்றி பேசுறதுக்கு தகுதி வேணும் முதியோர்கள் சின்னவர்கள் அதெல்லாம் யாரும் கிடையாது முதியோருனா என்ன முதியோரு தான் முதியோர் திரு சின்னவரா இல்லை இந்த இடத்துல அதை பேசியிருக்கக்கூடாது ஆ நீங்க பத்திரிக்கையாரா உட்காருங்க போல நீங்க பத்திரிக்கா நான் ஒத்துக்க மாட்டேன் நீங்க உட்காரங்க நீ முதல்ல திருட திருட நீ இல்ல இல்லை நீ திருடிட்டு போனியா இல்லையா நீ திருடிட்டு போனியா இல்லையா பணத்தை திருடுறியா இல்லையா நான் ஆதாரமா சொல்றேன் எவ்வளவு திருடி இருக்கானே உன் மேல எவ்வளவு கேஸ் நடக்குது என்னெல்லாம் திருநது எத்தனை கேஸ் நீ உட்கார் மாதிரி நீ பத்திரிக்காரன் சொல்லாத நீ சொல்லக்கூடாது பத்திரிக்காரனே பத்திரிக்காரங்க பேர்லாம் கட்டி போயிடும் யார் பத்திரிக்காரங்க பத்திரிக்காரங்க யாரு அவங்க அடுத்த நீ யாரு முதல்ல நீ யார பத்திரிக்காரன் நாங்க தான் பத்திரிகை நடத்தி வச்சிருக்கேன் ஆனா பத்திரிக்காரர் இல்ல பத்திரிக்காரனா அதுக்கு ஒரு தகுதி இருக்கு அதை படி பேசுறதுக்கு நீ யாரு முதல்ல திருட சங்கத்தை பணத்தை திருட்டு பண்ண திருடனே நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்கலாம் அடுத்ததா யார் பேச போறா வந்து அடுத்ததாக கட்ஸ் திரைப்படத்தை பத்தி வாழ்த்தி பேசுவதற்காக கில்ட் உறுப்பினர் திரு சங்கர் அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அடைக்கிறோம் அனைவருக்கும் வணக்கம் மீடியா ரெப்ரஸன்டேட்டிவ் ஸ்டேஜில் இருக்கிற டிக்னட்ரிஸ் எல்லாருக்கும் ரொம்ப வணக்கம் கட்ஸ் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சான்ஸ் எனக்கு கொடுத்த ரைட்டர் டைரக்டர் ரங்கராஜ் சார் ரொம்ப ரொம்ப தேங்க் யூ சார் நான் செகண்ட் ஹீரோ என்ன பண்ணியிருக்கேன்னு மேம் சொன்னாங்க எஸ் ஆனால் கேரக்டருன்றது ஒவ்வொரு ஏற்ற மாதிரி மாறும் ஸோ இதில் எனக்கு கொடுத்த கேரக்டர் என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டாக நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கிற ஒரு கேரக்டர் ஐ வாஸ் வெரி பிளாங்க் நான் உள்ளே போனப்போ அதுக்கான ஃபுல் சப்போர்ட் கொடுத்து எப்படி பண்ணும் என்ன பண்ணும் ஹவு ஷுட் ஐ போட்ட கேரக்டர் எல்லாமே எனக்கு கற்றுக் கொடுத்த ரங்கராஜ் சார் ரொம்ப ரொம்ப தேங்க்யூ சார் ஒவ்வொரு இன்ச்சி இன்ச்சான ஒரு டீட்டெயில்ஸ் நீங்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தீங்க எஸ் இட் இஸ் அ நியூ பிளாட்ஃபார்ம் எனக்கும் இது ஒரு நியூ பிளாட்ஃபார்ம் ஆனால் நீங்களும் இதில் ஒரு நியூன்றது அவ்வளோ ஈஸியாக என்னால் கண்டுபிடிக்க முடியல ஏன்னா நான் என்ன பண்ணுன்றது விட பர்ஃபெக்டாக நீங்கள் வந்து எனக்கு நடிச்சு கற்றுக் கொடுத்தீங்க அண்ட் அதான் அண்ட் ஐ ஜஸ்ட் வாண்ட் டு சே தேங்க் யூ ஸோ மச் ஃபார் தி ஆப்பர்ச்சுனிட்டி எவ்ரி ஒன் ஆல் த ட என்னை மென்ஷன் பண்ணதுக்கும் ஆல் த மீடியா ரெப்ரெசன்டேட்டிஸ் எவ்ரி ஒனுக்கும் ரொம்ப மென்ஷன் பண்ணுறதுக்கும் ரொம்ப தேங்க்யூ கட்ஸ் படத்துக்கு உங்கள் சப்போர்ட் கண்டிப்பாக வேணும் ப்ளீஸ் உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க தேங்க் யூ ஸோ மச் ஓடிச்சுன்னா பெரிய படம் பெரிய பட்டட் படமே ஓடலன்னா சின்ன படம் இன்னொரு விஷயம் இங்கே டிஸ்ட்ரிபியூட்டருக்கு எல்லாருமே இருக்கீங்க முதல் காலை ஷோ இந்த ஒம்பது மணிக்கு இந்த படங்களை கொடுக்குறது கொஞ்சம் உஷாராக பாடுங்க பன்னெண்டு ஒரு மணி ஷோவில் ஸ்கிரீனிங் கொடுங்க ரெண்டாவது பத்து டிக்கெட்டு இருபது பத்து டிக்கெட் எடுத்தாலே இப்போ தேட்டருங்களில் வந்து இந்த படத்தை போட மாட்டேன்றாங்க அதை கொஞ்சம் கண்டினியூ பண்ணுங்கள் என்னமே வந்து ஒரு மூணு நாளாவது ஒரு பத்து பாஞ்சு டிக்கெட் எடுத்தால் கூட தேட்டரில் இருக்கணும் அப்படி இருந்தால் தான் ஒரு படம் நல்ல படமாக கெட்ட படமான ஆடியன்ஸுக்கு ரீச் ஆகும் அதை வந்து இந்த போட்டுருங்க நம்ம ஆளுங்க சங்கத்தில் இருக்கிற எல்லாருமே டிஸ்ட்ரிபூட்ருங்க தான் துவர உள்பட நீங்கள் அதை பார்த்துக்கணும் அதை மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாள் நின்னா கூட போயிடும் ஜமா படம் காலேஜ் ஷோ சென்னையில் ஒரு தேட்டரில் பதிமூணு டிக்கெட் எடுத்து கூட அந்த படம் ரன் பண்ண மாட்டேன்ட்டாங்க நாங்கள் எவ்வளோ சொல்கிறோம் அது நல்ல படங்க கூட வேணால் ஒரு அஞ்சு டிக்கெட் எடுக்கிறோன்னு கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே இல்லை அப்புறம் அந்த படம் நல்லா போச்சு அதனால தான் கிட்ட சொல்றேன் நன்றி வணக்கம்